பாருங்க, இதெல்லாமே இந்த சுனாமி வந்த இடம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான். அனைவருக்கும் வணக்கம். சுனாமி அடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடிச்சது. ஆனா இன்றைக்கு நாங்க நிக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையில் இந்த கடல் பரப்பு எப்படி காணப்படுகின்றது, இந்த சுனாமியினுடைய தாக்கம் இன்றும் இருக்கின்றதா என்பது தொடர்பான ஒரு சின்ன ஒரு ஒரு காணொலியை தான் உங்களுக்கு நான் காட்டுவதற்கு வந்துள்ளேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட இது எத்தனையோ வருஷம் ஆயிட்டு அண்டைக்கு அடிச்ச அந்த சுனாமியினுடைய தாக்கம், அதனுடைய மண் அரிப்பு இன்று எப்படி காணப்படுகின்றது என்பதுதான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். நான் நிற்கிற இடம் வந்து முல்லைத்தீவு. ஸோ வாங்க அந்த இடத்துக்கு கொண்டு போய் உங்களுக்கு நான் அந்த இடத்தை காட்டுறேன். அந்த சுனாமியுடைய தாக்கம் இன்றும் எப்படி இருக்குதுன்றது சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் முல்லைத்தீவு கடல். இப்போ முல்லைத்தீவுல நாயாறு என கூறப்படுகின்ற ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நான் நின்று கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியினுடைய தாக்கம் அதிகமாக காணப்பட்ட பகுதிகளில முல்லைத்தீவு உண்டு. இதுல பாருங்க, இந்த அலைகள் எல்லாம் எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இந்த பகுதியினுடைய அந்த சுனாமி அடிச்சதன் பிறகு இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னா அதுதான் இந்த பகுதி. இங்க பாருங்க, இந்த உயரம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த முந்தைய ஆரம்பத்துல வந்து இந்த நிலமட்டம் வந்து இந்த உயரத்துக்கு காணப்பட்டது. ஆனா இன்றைக்கு இந்த சுனாமியை அடிச்சதுக்கு பிறகு இதுல உயரத்தின் வித்தியாசத்தை பாருங்க. இப்ப இந்த அளவு மண்ணும் இந்த கடலுக்குள்ள தான் போயிருக்குது. இப்ப யோசிச்சு பாருங்க, சுனாமியுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்லி. நியாயமான மண், ஆஹ் நியாயமான தரை தோற்றம் வந்து முற்றாகவே கடலுக்குள் போய்விட்டது. அந்த கடலுக்குள் போன அந்த எஞ்சிய மண் தான் இதுல காட்டப்பட்டிருக்குது. பாருங்க, இதுல உயரம் எந்த அளவுன்னு சொல்லி இந்த வீடியோல யோசிச்சு பாருங்க. இந்த பாருங்க, இந்த உயரத்துல இருந்து கிட்டத்தட்ட இந்த கடல் மட்டத்துக்கு நிலமட்டம் காணப்பட்டது இப்ப ரெண்டாயிரத்தி நாலுக்கு முதல். ஆனா இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்ட இந்த சுனாமியினுடைய தாக்கம் அன்று மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை கடந்தும் இன்றும் அதனுடைய தாக்கம் இந்த மண்ணிலே காணத்தான் செய்கின்றது. மனிதனுடைய நாகரிகம் என்ற ரீதியில் இயற்கையை மறந்து அவனுடைய வளர்ச்சி உயர்ந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அப்பப்பொழுது இயற்கையும் தனது வேலைகளை காட்டத்தான் செய்கின்றது. அதில் ஒன்றுதான் இது. இந்த அளவு பெரிய மண் கடலுக்குள் போய்விட்டது. சுனாமி என்பது சாதாரண விடயம் அல்ல. பாருங்க, இதெல்லாமே இந்த சுனாமி வந்த இடம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் நிற்கின்றோம். அதனுடைய தாக்கம், அதனுடைய பலிகள் மனிதர்களை மட்டுமல்ல இயற்கையையும் தாக்கித்தான் இருக்கின்றது. என்னடா இந்த கடற்கரையில் இப்ப நான் சின்ன சமைச்சு சாப்பிட்டு போட்டு இந்த இடத்துல இந்த கடற்கரையை ரசிப்பதற்காக வருகை தந்திருந்தேன். அந்த நேரங்களில் தான் இந்த காட்சி வந்து என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமர்த்தி v.thilaxs அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன்.